வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 19ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 4ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:24. பஞ்சமி திதி இன்று மதியம் 1 மணி வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. சித்தயோகம் பின் அமிர்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று முழுவதும் ஆயில்யம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மூலம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.